வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் 34. பால்கனி வழியாக ஆதவனின் இளம் கதிர்கள் பாய்ந்து கொண்டு உள்ளே வந்தன. தோட்டத்தில் இருந்த பறவைகளின் சிருங்காரங்கள் தேனிசையாய் காதில் வந்து மோத மெல்ல உறக்கம் கலைந்து கண் விழித்தான் நிரஞ்சன். விழித்தவனின் உதடுகளில் இளம் புன்னகை வந்து ஒட்டிக்கொண்டது. அவனை கட்டிக்கொண்டு சுகமாய் நெஞ்சில் முகம் புதைத்தபடி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள் அவனது மனையாள். பஞ்சு பொதியின் சுமையைப் போல் தன்மேல் கிடந்தவளை குனிந்து பார்த்தவன் மென்மையாய் நெற்றியில் முத்தம் வைத்தான். தூக்கத்திலேயும் அழகா இருக்கிறா, அழகு ராட்சசி. மெல்ல முணுமுணுத்து கொண்டவன் அவளது கன்னத்தில் குறுகுறுப்பு மூட்ட மூக்கை சுருக்கி சினுங்கியவள் கண்ணை மட்டும் திறக்கவே இல்லை. ஹாப்பி ஆனிவர்சரி my dear பொண்டாட்டி. காதோரம் மென்மையாய் முணுமுணுக்க கைகளோ இரவு உடை மறைக்காத வெற்றிடையை வருடி விட்டு கொண்டிருந்தது. அவளுக்கும் அன்று என்ன நாள் என்பது தெரியுமல்லவா? இதழ்களில் புன்னகை வந்து ஒட்டிக்கொள்ள நினைவோ சுகமாய் தங்களது திருமண வாழ்க்கையை அசை போட்டது. இவ்வளவு அழகான காதல் முழு உரிமையுடன் அவளுக்கு கிடைத்த நாள் அல்லவா அது? உங்களுக்கும் ஹாப்பி ஆனிவர்சரி டாக்டர் மாமு. அண்ணாந்து அவன் முகம் பார்த்து புன்னகைக்க, டாக்டர் மாமுவா, வர வர என்னென்னவோ பேர் வைக்கிறடி, செல்லமாக மூக்கை பிடித்து ஆட்டினான். சரி, இன்னைக்கு எங்கே போகிறோம்? ஆர்வத்துடன் அவள் வினவ, நீ காலேஜ்க்கு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு. கமான், எழுந்து கிளம்பு. டைம் இருந்தால் கோவிலுக்கு போயிட்டு உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணுறேன். போர்வையை விலக்கி எழுந்தவன் கைகளை உயர்த்தி சோம்பல் முறித்தான். What? No மாமு, இன்னைக்கு எங்கேயாவது வெளியில் போகலாம். இப்படியெல்லாம் நினைச்சுடனே வெளியில் போக உன் புருஷன் ஒன்றும் பிஸ்னஸ் பண்ணலமா? I am a doctor, I have some responsibilities. அவன் கூற கூற ஏமாற்றத்தில் முகம் சுருங்கிக் கொண்டே போனது கயல்விழிக்கு. மனைவியின் முகச்சுருக்கத்தை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் ஹாஸ்பிட்டல் போயாகணும் பொம்மி, அப்பாயின்மெண்ட் வாங்கின பேஷண்ட்ஸ் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பொறுமையாக அவன் எடுத்துரைக்க அவளுக்கும் புரிந்தது. மருத்துவத்துறையில் இருந்தால் இது போன்ற விஷயங்களை கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உரைக்க, சரி போயிட்டு வாங்க, ஈவினிங் எங்கேயாவது வெளியில போகலாம் கூறிவிட்டு அவள் புன்னகைக்க மனைவியின் மலர்ந்த முகத்தை கண்டவனுக்கு நிம்மதியாக இருந்தது. வெளியில் சென்றே ஆக வேண்டும் என்று அவள் சண்டை பிடித்தால் அவனால் மருத்துவமனைக்கு சென்றும் மன நிம்மதியுடன் வேலைகளை பார்க்க முடியாதே. That's my good girl. கன்னம் தட்டி கிள்ளிவிட்டு அவன் குளியலறைக்குள் நுழைய, ஹலோ டாக்டரே, உங்கள் பொண்டாட்டிக்கு கிஃப்ட் எதுவும் இல்லையா? ஒய்யாரமாய் ஒற்றை கையை மடித்து தலைக்கு முட்டு கொடுத்தபடி ஒரு கழித்து படுத்திருந்தவள் கேள்வியாய் ஒற்றை புருவத்தை உயர்த்த மனைவியின் இந்த செயல் அவனை அடியோடு விழித்து பார்த்தது. மேனியின் மேடு பள்ளங்கள் அப்பட்டமாய் கண்களுக்கு விருந்தாக சரிந்து படுத்திருந்தவளின் மேல் சட்டை சற்று விலகி வெண்ணெய் போன்ற இடை பளிச்சென்று அவன் கவனத்தை ஈர்த்தது.
ஏன் இல்லாம, நிறைய கிஃப்ட் இருக்குது. ஒரு மார்க்கமாக கூறியபடியே அவன் அவளை நெருங்க, அப்ப கொடுக்க வேண்டியது தானே, கமான், என்னுடைய ஃபர்ஸ்ட் கிஃப்ட் எங்கே? கரத்தை அவனை நோக்கி நீட்ட அவன் நெருங்கிவிட்டான். இன்னைக்கு ஃபுல்லாக என் பொண்டாட்டியை நான் தான் கவனிச்சுக்க போறேன். Doctor is at your service madam. குனிந்து வணக்கம் வைத்தவன் அப்படியே அவளை கைகளில் அள்ளிக்கொண்டான். என்ன சர்வீஸ்? அவளுக்கு தடுமாற்றம். விழாமல் இருக்க அவன் கழுத்தை வளைத்து பிடித்து கொண்டாள். ஃபர்ஸ்ட் உன்னை குளிக்க வைக்க போறேன். என்ன? அதெல்லாம் வேண்டாம். துள்ளி இறங்க முயன்றவளை அவன் எங்கே விட்டான்? நோ வே, நீ வாயை திறந்து கேட்ட பிறகும் என்னால் அமைதியாக இருக்க முடியுமா baby? This is my anniversary gift. குளியலறைக்குள் இறக்கிவிட்டவன் கதவை மூடி தாளிட மலங்க மலங்க விழித்தவள் சுவரோடு சென்று ஒண்டினாள். இப்படியெல்லாமா கிஃப்ட் தருவாங்க? புடவை நகை இப்படி கொடுப்பீங்கன்னு பார்த்தா குளிக்க வைக்கிறேன்னு அடம் பிடிக்கிறீங்க. This is not fair Ranjan. விரல் நீட்டி மிரட்டியவளுக்கு வார்த்தைகள் தந்தியடித்தன. தந்தியடிக்காமல் எப்படி இருக்குமாம்? அவன்தான் குளிக்க ஏதுவாக அவனது உடைகளை கழட்டியிருந்தானே. ஐயோ, எதுக்கு இப்படியெல்லாம் பண்றீங்க? வெட்கத்துடன் அவள் திரும்பி நின்று கொள்ள தனக்குள் சிரித்து கொண்டவன் தனது உடைகளை களைந்து அங்கிருந்த டவலை எடுத்து இடையில் கட்டி கொண்டான். Everything is fair in love. முதுகுக்கு பின்னே வெகு அருகே காதோரம் முணுமுணுப்பாக ஒலித்த அவனது குரலில் அவள் தலையை மட்டும் திருப்பி பார்த்தாள். நான் சொல்லலமா அப்படின்னு டாக்டர் லக்ஷ்மி சொன்னாங்க. கண் சிமிட்ட அந்த ஒற்றை கண் சிமிட்டல் அவளுக்குள் பல மாற்றங்களை விளைவிக்க பார்த்தது. குளிக்கலைனா கூட நீ வாசமாத்தான் இருக்கிற பேபி. கன்னத்தில் ஊர்ந்த முகம் கழுத்தில் இறங்க கரங்களோ முன் சென்று அவள் ஆடையை அகற்றும் பணியில் இறங்கின. ரஞ்சன். ஊர்ந்த அவன் விரல்களை இறுக பிடித்து கொண்டவளுக்குள் ஹார்மோன்களின் துள்ளாட்டம். Let me. அதற்கு மேல் அவனை பேசவிடாமல் சட்டென்று திரும்பியவள் தன் கரத்தால் அவன் வாயை பொத்தினாள். தலை வேண்டாம் என்பதாய் அசைந்தது. Please baby. கண்கள் சுருக்கி கெஞ்சியவனைக் கண்டு அடிவயிற்றுக்குள் ஒரு போராட்டமே நிகழ்ந்தது. இப்பொழுதும் அவள் தலை வேண்டாம் என்பதாய் அசைந்தது. ஆனால் அதில் அவ்வளவு பலவீனம். ப்ளீஸ் ப்ளீஸ் பேபி, உன் மாமுவும் பாவம்ல, ஜஸ்ட். அதற்கு மேல் என்ன பேசியிருப்பானோ? ஐயோ! மேனி முழுவதும் மருதாணியாய் சிவந்துவிட அவசரமாக அவன் வாயை மூடினாள். தன்னிலை மறந்து தன் உயரம் மறந்து தன் நெருக்கத்திற்காக அவன் இப்படி கெஞ்சும் போதெல்லாம் வெட்கத்தில் அவளுக்கு உயிரே போய்விடுகிறது. இத்தனைக்கும் அவன் அவளை அணைக்கவில்லை, முத்தமிடவில்லை, கரங்கள் தேடவில்லை. ஒட்டுமொத்த மோகத்தையும் கண்களில் தேக்கி விழிகள் சுருக்கி குழந்தையாய் அவன் கெஞ்சும்போது அவளால் எப்படி மறுக்க முடியுமாம்? அவனை தடுத்திருந்த கரம் மெல்ல விலக தலை மட்டும் வெகு பலவீனமாய் வேண்டாம் என்பதாய் அசைந்தது. அவள் நாணத்திற்கு மதிப்பளித்தவன் அங்கிருந்த டவலை எடுத்து அவளுக்கு கொடுத்துவிட்டு திரும்பி நின்று கொண்டான். சில கணங்கள் கழித்து அவன் திரும்பிய போது மார்பில் முடிச்சிட்டிருந்த பூந்துவாலையுடன் இதழ்களை அழுந்த கடித்து தன் உணர்வுகளுக்குள் போராடி கொண்டிருந்த மனையாள்தான் வந்து விழுந்தாள். So sexy. அடிமேல் அடியெடுத்து வைத்து அவனருகில் நெருங்க அவளுக்கோ இருதயம் பலமாய் துடித்தது.
ஐயோ, இப்படி பேசுறதை நிறுத்தேண்டா. மனமோ அரற்றியது. இடையை பிடித்திழுத்து தன்னோடு இறுக்கியவன் ஷவரை திறந்து அடியில் அவளை இழுத்து கொண்டான். பூந்தூறல்களாய் சிதறிய நீர்த்துளிகளுக்கு அடியே அந்த ராஜாளியும் சிட்டுக்குருவியும் ஒன்றோடொன்று பிணைந்து ஆலிங்கனம் செய்தது. நீர்த்துளிகளுக்கு இணையாக அவள் கழுத்தில் அவன் முத்தங்களும் ஈரமாய் சிதறி பரவியது. எங்கெங்கோ படர்ந்த உதடுகள் அவளுக்கு பயத்தை அளிக்கவில்லை. மாறாக சில்லென்ற ஒரு உணர்வு. அதை அனுபவிக்கும் முன்மே வெண்மையான பனிச்சாரல். பப்பா, மாறி மாறி வந்த அந்த உணர்வுகளை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கழுத்து வளைவில் ஊர்ந்த உதடுகள் கன்னத்தில் இடம் மாறி அவள் காதோரம் எதையோ கிசுகிசுத்தது. என்னவாம்? அவள் மனம் கேள்வி எழுப்ப, Please baby, with your permission. என்ன வேண்டுமாம்? அவள் கேள்வியுடன் அவனை நோக்க அவனது உதடுகள் தன் இணையை தேடி அவளை நோக்கி குனிந்தது. கடவுளே! மிரண்டு விழித்து தடுமாறியவளை அவன் கண்டு கொண்டான். Baby, look at my eyes. அவன் குரலுக்கு அவள் செவி சாய்க்கவே இல்லை. அவன் முத்தமிட்டு விடாதவாறு தலையை பின்னால் சரித்தவளுக்குள் பதட்டம். பொம்மி! தனக்குள் உழன்று கொண்டிருந்தவளை வழக்கம் போல் பொம்மி என்ற அழைப்பு அமைதிப்படுத்தியது. மெல்ல நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தாள். Look at my eyes. இருவரின் விழிகளும் ஒன்றோடொன்று பின்னிக் கொண்டது. உன் ரஞ்சன் உன்னை கஷ்டப்படுத்துவான்னு தோணுதா? இல்லை. அவள் தலை மெல்ல அசைந்தது. உன் மாமுவை நீ நம்புறதானே? அவளது விழியை விட்டு இம்மியளவும் பார்வையை விலக்காமல் காதலுடன் வினவியவனுக்கு ஆம் என்பதாய் அவள் தலை அவசரமாய் அசைந்தது. அப்போ க்ளோஸ் your eyes. உனக்குள்ள நான் மட்டும்தான் இருக்கிறேன். வேற எதை பற்றியும் நீ யோசிக்க கூடாது. உன்னுடைய ரஞ்சன், உன்னுடைய மாமு மட்டும்தான் இங்கே இருக்கிறான். அவன் இதயத்தை தொட்டுக்காட்டு கூறியவன், Just close your eyes baby, I wanna kiss you. கிசுகிசுப்பாக உரைத்தவனின் வார்த்தைகள் நிச்சயம் ஏதோ மாயம் செய்திருக்க வேண்டும். அவள் விழிகளின் தடுமாற்றம் குறைந்து மனம் நிர்மலமாக அவள் விழிகள் மெல்ல மூடிக்கொண்டன. மூடும் அவள் இமைகளை கண்டவாறே குனிந்தவனின் உதடுகள் அந்த செம்பவள இதழ்களை மென்மையாக கவ்விக்கொண்டது. மிக மிக மென்மையான முத்தம். பெண்ணவளின் இரு கன்னங்களையும் பற்றி அவளுக்குள் மூழ்கியிருந்தவனின் முத்தத்தில் தெறித்து விழுந்தது எல்லாம் அவள் மீதான காதல் மட்டுமே. முதன் முதலாக உணரும் இதழ் முத்தம் அவளுக்குள்ளும் ஆயிரம் மாற்றங்களை விதைக்க பூந்துவாளையை பற்றி கொண்டிருந்த கரம் மெல்ல உயர்ந்து சென்று அவன் பின்னந்தலையை வாகாக பற்றி கொண்டது. மனைவியின் இந்த ஒத்துழைப்பில் அவன் உதடுகளில் ஒரு ரகசிய புன்னகை. மெல்ல மெல்ல இதழ் முத்தம் வன்மைக்கு மாற எவ்வளவு நிமிடங்களோ தெரியாது. இருவரும் மற்றவருக்குள் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருந்தனர். அவர்கள் மேல் விழுந்த நீர்த்துளிகள் அந்த காதல் கிளிகளை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. ஆனவனின் உணர்வுகள் ஒரு கட்டத்தில் இதழ் முத்தத்திலிருந்து மொத்தத்திற்கும் வேண்டி அவனை உந்தித்தள்ள கன்னத்தை பற்றியிருந்த கரம் மெல்ல மெல்ல இடம் மாறியது. ஐயோ, இதுவரை தீண்டாத பாகங்களை அவனது கரம் தென்றலாய் வருடிச் செல்ல அவ்வளவுதான். அந்த காரிகை எதிர்க்க ஆரம்பித்தாள். முத்தத்தை ஏற்றுக்கொண்ட அவள் மனம் கணவனின் அத்துமீறலில் மீண்டும் பயம் கொண்டு விழிக்க மனதில் ஏதேதோ காட்சிகள் ஊர்வலம் போக ஆரம்பித்தன.
அவ்வளவு நேரம் ஒத்துழைத்த மனைவியின் எதிர்ப்பில் சட்டென்று அவன் கண்டு கொண்டு விலகினான். தன் மீதுதான் தவறு என்பது அவனுக்கு புரிந்தது. மனைவியின் பயத்தை அறியாமல் அடுத்த கட்டத்திற்கு தாவியது தன் தவறுதான் என்பது உரைக்க சிகையை அழுந்த கோதிக்கொண்டான். பொங்கி எழுந்த தன் உணர்வுகளிலிருந்து அவ்வளவு சீக்கிரம் வெளிவர முடியும் என்று அவனுக்கு தோன்றவில்லை. நீ குளிச்சுட்டு வா, அவள் விழிப்பார்க்காமல் உரைத்தவன் அவசரமாக வெளியேறிவிட்டான். கணவனின் அவசரம் எதற்கு என்று அவளுக்கு தெரியாதா என்ன? கணவனின் கைங்கரியத்தால் விலகி சரிய பார்த்த பூந்துவாளியை இறுக்கி பிடித்து கொண்டவள் தொய்ந்து போய் குளியலறையின் தரையிலேயே மண்டியிட்டு அமர்ந்தாள். முதன் முதலாக உணர்ந்த ஏதேதோ உணர்வுகள், அடிவயிற்றில் நிகழ்ந்த பிரளயம், பெண்மை மெல்ல மெல்ல மலர்ந்து அவளுக்கே அவளை புதிதாய் இனம் காட்ட சிறு வெட்க புன்னகை அவள் இதழ்களில். மெல்ல இதழ்களை தொட்டு பார்த்து கொண்டாள். முட்டி மோதி தன் இதழ்களுக்குள் போராடி கொண்டிருந்தவனின் நிலை நினைவுக்கு வர வெட்கத்துடன் இதழ் பிரித்து சிரித்து கொண்டாள். கரங்களின் முன்னேற்றம், அவை மேய்ந்த பாகங்கள், ஐயோ! சற்று முன் மிரண்டவளுக்கு இப்பொழுது தவிப்பு. எப்படியோ தன் உணர்வுகளுடன் போராடி அவள் குளித்துவிட்டு வெளியே வந்தபோது அவன் அங்கு இல்லை. கண்விழித்த யுவராஜின் உதடுகளில் ரகசிய புன்னகை வந்தமர்ந்து கொண்டது. அவளது வெண்மை நிறத்திற்கு தோதாக அழகிய கரும்பச்சை வண்ண காட்டன் புடவை பாந்தமாய் அவள் மேனியை தழுவியிருக்க, அழகாய் கண்ணாடியை பார்த்து விரிந்த விழிகளுக்கு மை தீட்டிக் கொண்டிருந்த மனைவியை காணும் எவனுக்கும் ரசனை வந்து குடிக்கொண்டு விடும். அதற்கு அவன் மட்டும் விதிவிலக்கா என்ன? இரு கைகளையும் மடித்து தலைக்கடியில் வைத்தவன் மந்தகாச புன்னகையுடன் மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான். அன்று அவனுக்கு பிறந்த நாள் என்பது மனதில் வந்து போனது. மனைவியின் வாழ்த்து கிடைக்குமா? ஆவலுடன் அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்க அவனது மனையாளோ கண்ணுக்கு மை தீட்டிவிட்டு அடுத்து லிப்பாமை எடுத்தாள். இவ ஒருத்தி இந்த லிப்பாமை போட்டு போட்டே என்னை ஒரு வழியாக்குறா. ஸ்ட்ராபெரி இதழ்களை குவித்து அழகாக அவள் வண்ணம் தீட்ட பார்த்து கொண்டிருந்த ஒருவனுக்கு இதயம் செல்லமாய் அதிர்ந்தது. ஹோ காட், இந்த லிப்ஸை ஒரு நாள் கடிச்சு வைக்கிறேன். வாய்விட்டே முனகிக் கொண்டவன் நெஞ்சை நீவி விட்டு கொண்டான். மேக்கப்பை முடித்துவிட்டு தலையை திருப்பி அங்குமிங்கும் பார்த்து கொண்டவள் திருப்தியாய் கைப்பையை எடுத்துக்கொண்டு திரும்பும்போதுதான் கணவன் விழித்திருப்பதையே கவனித்தாள். நீ எழுந்துட்டியா? ஓகே பாய். கையாட்டி விட்டு அவள் வெளியேறிவிட அவனுக்கோ சப்பென்று ஆகிவிட்டது. என்ன ஒரு விஷ் கூட பண்ணல? ஏமாற்றத்துடனேயே எழுந்து குளித்து கிளம்பினான். இவன் கீழே இறங்கி வந்தபோது அவள் பூஜையறையில் நின்று விழிமூடி முணுமுணுவென்று எதையோ பிரார்த்தித்து கொண்டிருந்தாள். கும்பிட்டு முடித்தவள் அங்கிருந்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில் தீட்டிக்கொண்டு நெஞ்சுக்குழியை முத்தமிட்டு கொண்டிருக்கும் மாங்கல்யத்திற்கும் வைத்து கண்களில் ஒற்றிக்கொள்ள பார்த்து கொண்டிருந்தவனுக்கோ கடுப்பு. புருஷன் பர்த்டேக்கு ஒரு விஷ் பண்ணல, புருஷனை புருஷனா கூட மதிக்கிறதில்ல, இதில் தாலியை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறா, இவ என்ன மாதிரியான டிசைன்னே தெரியல. வாய்விட்டே முனகிக்கொள்ள சோபாவில் அமர்ந்திருந்த சரஸ்வதி, என்னடா பிறந்தநாள் அன்னைக்குமா காலையிலேயே புலம்பிட்டு வர்ற என்றார். என் நிலைமை அப்படி புலம்புறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு? மனைவியின் வாழ்த்து கிடைக்காத கடுப்பில் அன்னையிடம் வல்லென்று எரிந்து விழ, இப்ப எதுக்குடா என் மேலே எரிஞ்சு விடுற? அவரும் கத்தினார். அவன் வாய்க்குள்ளேயே எதையோ முணுமுணுத்து கொண்டான். பார்வை மட்டும் பூஜையறையிலிருந்து வெளியே வந்த மனைவியின் மீது படிந்திருந்தது. அவ்வளவாக புடவை கட்ட மாட்டாள்.
எப்பொழுதாவதுதான் கட்டுவாள். சொல்லப்போனால் அவளை முதல் முதலில் அவன் ரசிக்க ஆரம்பித்ததே இந்த புடவையில் பார்த்ததிலிருந்துதான். அந்த ரசனை அப்பொழுதும் மனதுக்குள் தலை தூக்க பார்வை மையலுடன் அவள் மேல் படிந்தது. சரி, அதையெல்லாம் விடு. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 30 வயசு முடிஞ்சிருச்சு. கல்யாணமும் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது. அவனது அம்மா ஏதோ பேச வர அவசரமாக திரும்பி பார்த்தவன், என்ன மம்மி, பேர குழந்தை வேணும்னு ஆசைப்படுறீங்களா? விழிகள் பளபளக்க பட்டென்று வினவினான். அவனால் தான் மனதில் இருக்கும் ஆசையை வெளிப்படையாக கூறிக்கொண்டு மனைவியை நெருங்க முடியவில்லை. சிறு வயதிலிருந்தே கூட பிறந்த ஈகோ தடுத்தது. அன்னை ஏதாவது குழந்தையை பற்றி பேசுவார், அதை பிடித்து கொண்டு மனைவியை நெருங்கலாம் என அவசர புத்தி கணக்கு போட்டது. சேச்சே, கல்யாணமாகி ஒரு வருஷம் தானே ஆகுது. மற்ற மாமியார் மாதிரி பேரன் பேத்தி இப்பவே வேணும்னெல்லாம் என் மருமகளை தொல்லை பண்ண மாட்டேன். நம்ம தெருமுனையில் இருக்கிற பிள்ளையாருக்கு 3 தேங்காய் உடைக்கணும். வருஷா வருஷம் உன் பிறந்த நாளுக்கு உடைப்பேன். இந்த வருஷம் நீயே உடைச்சிடு, அதைத்தான் சொல்ல வந்தேன். அவர் கூற அவனுக்கோ ஏக கடுப்பு. அதுதானே பார்த்தேன், நீயும் பேரன் பேத்தி வேணும்னு வாயை திறக்காதே, அவளும் புருஷன்னு ஒருத்தன் இருக்கிறான்னு நினைக்கவே மாட்டா. கடைசியில நான் பிரம்மச்சாரியாத்தான் போக போறேன். நல்ல வேளை அவன் வாய்க்குள் முணுமுணுத்தது அங்கிருந்த யாருக்கும் கேட்கவில்லை. என்னடா முனகிட்டே இருக்க? என் விதி. கடுப்புடன் சென்று டைனிங் டேபிளில் அமர்ந்தான். அத்தை, நீங்களும் சாப்பிடவாங்க. அனன்யா அழைக்க, இல்லம்மா, இப்போதான் சத்துமாவு கஞ்சி குடிச்சேன். நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அவர் கூறிவிட உணவு மேஜைக்கு விரைந்தவள் தட்டை எடுத்து வைத்து கணவனுக்கு பரிமாறினாள். இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. எண்ணிக்கொண்டவனின் பார்வை தனக்கு வெகு அருகே நின்றவளின் அங்கவனப்புகளில் பாய்ந்து மீள அவ வேற எதிலேயும் குறைச்சல் இல்லைதான் என்றும் சொல்லிக்கொண்டது. அவனுக்கு பிறந்த நாள் என்று பால் கேசரி செய்திருந்தாள். ஆசையுடன் அவனுக்கு எடுத்து வைத்துவிட்டு அவன் முகம் பார்க்க அவனோ கல்லையும் மண்ணையும் தின்பதைப் போல் அந்த கேசரியை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டான். கணவன் ஏதாவது தன்னை பாராட்டுவான் என்று அவள் எதிர்பார்க்க அவனுக்குத்தான் அந்த பழக்கமே இல்லையே. அவள் அந்த அமிர்தத்தை சமைத்து வைத்தால் கூட சாப்பிட்டு விட்டு ஒன்றும் பேசாமல் எழுந்து சென்று விடுவான். மனைவி என்பவள் இந்த மாதிரி சிறு சிறு பாராட்டுகளையெல்லாம் எதிர்பார்ப்பாள் என்பது அவனுக்கு தெரியவில்லை. ஆசையுடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு சிறு ஏமாற்றம். எப்பொழுதும் போல் அந்த ஏமாற்றத்தை தனக்குள் விழுங்கிக் கொண்டவள் தனக்கும் ஒரு தட்டெடுத்து வைத்து சாப்பிட ஆரம்பித்தாள். நான் செய்யும் சமையலை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பவள் கணவனுக்கும் அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கும் என்பதை அறிய தவற விட்டுவிட்டாள். எனக்கு வாழ்த்து சொல்லவில்லை என அவனும், கேசரி நல்லா இருக்குதுன்னு சொன்னால்தான் என்னவாம் என அவளும் மனதுக்குள் பொறுமிக் கொண்டு மருத்துவமனைக்கு கிளம்பிச் சென்றனர். சொடக்கு போடும் நேரத்திற்குள் இருவரின் மனக்குறைகளும் தீர்ந்திருக்கும். மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தாள். கணவன் மனைவிக்குள் இந்த தயக்கமும் ஈகோவும் வரவே கூடாதே. இவர்கள் என்னடாவென்றால் அந்த ஈகோவிலேயும் தயக்கத்திலேயும் தான் குடும்பமே நடத்தி கொண்டிருந்தனர். இது எங்கு போய் முடியுமோ? தொடரும்.